கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம விற்பனைக்கு பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்காம் ஈத்து கன்று ஈனி எட்டு நாட்களான ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் நான்காம் ஈத்துங்க, கன்று ஈனி எட்டு நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி கன்று ஈனி இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுக்கும் குறப்பழுது கிடையாது, கண்ணுக்கும் குறப்பழுது கிடையாது. இருந்த பக்கம் கொஞ்சம் வாடலாக இருந்திருக்கு, அவ்வளோதான். மித்தபடி தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தாலி தண்ணி எவ்வளோ வச்சாலும் குடிச்சிக்குது, நல்லா அசை போடுது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. ஈத்து நான்காம் ஈத்து கன்று ஈனி எட்டு நாட்கள் ஆகுதுங்க. கெடேரி கன்று ஈனி இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஒரு நாளோட கறவை திறன் பதிமூணு லிட்டர் நீங்கள் கறந்துக்கலாங்க. மாடு பார்க்க தான் வாடலாக இருக்கும், ஆனால் கறவை இப்போதே பதினோரு லிட்டர் வருதுங்க. நீங்கள் கறந்து பார்த்து கூட மாடை எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட மாடை எடுத்துக்கலாம். அதிகபட்ச கறவை திறன்னா ஏழு ஆறு கறக்குங்க. நல்ல மடி செட்டு. மாடு சொரப்பு விட்டுருச்சுன்னா பைப்பில் வர மாதிரி பால் வருங்க. அந்தளவுக்கு காம்பு பெருந்தரும் தமுறு உள்ள காம்பு. வேணுங்கிற நண்பர்கள் மாட்டை நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். மாடு இருக்கக்கூடிய இடம் க கோயம்புத்தூர் மாவட்டமும் காளப்பட்டியில் இருக்குங்க. இது நீங்கள் பார்க்குற கன்று தான் மாட்டோட கன்றுங்க. மாட்டினோட விற்பனை விலை நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுக்கூடிய நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.